அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இதுவரை வந்திராத, இதுவரை கண்டிராத அற்புதமான வரலட்சுமி விரதம், நான்கு மகா சக்திகள் சங்கமிக்கும் வரலட்சுமி விரதம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடியோவை முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வரலட்சுமி விரதம் ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு நாள். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த புனிதமான நாளில் நம்ம வீட்டில் வரலட்சுமி தாய்க்கு கலசம் கட்டி நம்ம பூஜை பண்ணணும். அவ்வாறு பூஜை பண்ணுறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? தீர்க்க சுமங்கலி பாக்கியம், சகல ஐஸ்வர்யம் மற்றும் எல்லா விதமான குறைகளும் நீங்கி எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய யோகம், இது அத்துணையுமே கிடைக்கும். இந்த வருடம் வரலட்சுமி பூஜை என்னைக்கு செய்யணும் தெரியுமா? எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை. நான்கு மகாசக்திகள் அன்று சங்கமிக்கின்றது. எப்படி தெரியுமா? வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டிய நாள். வரலட்சுமி விரதம் யாரை நோக்கி நாம் இருக்க போகிறோம்? அன்னை மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து வரலட்சுமி பூஜை செய்ய போகிறோம். இந்த அற்புதமான நாளில் ஆடி பௌர்ணமி நன்னாள் வருகின்றது. ஆடி பௌர்ணமி அப்படின்னா என்ன? ஈசனையும் பார்வதி தேவியும் வணங்க உகந்த நாள் ஆடி பௌர்ணமி. அதே போல ஆடி வெள்ளி, அந்த அன்னைக்கு ஆடி வெள்ளினா என்ன? எல்லா விதமான பெண் தெய்வங்களையும் எல்லா சக்திகளையும் வணங்க உகந்த நாள். அதே மாதிரி திருவோண விரதம் இருக்கக்கூடிய நாளாகவும் வருகின்றது. திருவோண நட்சத்திரம். திருவோண விரதம்னா யாருக்கு? மகாவிஷ்ணுவின் அருளை பெற திருவோண விரதம். ஆக நான்கு மகா சக்திகள் அந்த ஒரே நாள்ல சங்கமிக்குது. தவற விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு நாள் திரும்ப கிடைக்காது. அனைவரும் அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி மிக சிறப்பாக பூஜை பண்ணுங்க. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ரொம்ப தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வருஷம் அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி நீங்கள் பூஜை பண்ணணும். இந்த மூலிகை கலச செட்டு உங்களால் சேகரிக்க முடியலன்னா எங்கள்கிட்ட பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு நான்கு மகாசக்திகள் சங்கமிக்கும் அந்த அன்னைக்கு பதினோரு லக்ஷ்மி தாந்திரிகங்கள் எந்த கட்டணமும் இன்றி சொல்லித்தர போறேன். வரலட்சுமி கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசோட மெசேஜ் அனுப்புங்க. விலை விவரங்கள் தரேன். ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களால் சூழ்நிலையின் காரணமாக அதை செய்ய முடியல சாமி அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் அன்று காலை மாலை உங்க வீட்டில் தீபம் ஏற்றி ஒரு மூன்று தீபமோ அல்லது ஐந்து தீபமோ அல்லது ஏழு தீபமோ பூஜை அறையில ஏற்றி அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் ரொம்ப உத்தமம். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி விளக்கு மட்டும் ஏற்றியாவது பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
நிச்சயம் நல்லது நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு மாதவிலக்கு தொந்தரவு அந்த மாதிரி சூழல் இருக்கிற பட்சத்தில் அந்த அன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க. ஒரு மூணு பேருக்கு ஐந்து பேருக்கு, அதாவது சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நமது அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்ய போறோம். நிச்சயமா இந்த ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்ல அம்மா வரலட்சுமி தாயும் எங்களது உணவு தானத்துல பங்கெடுப்பாங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. இந்த உணவு தானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னாலும் தாராளமா நீங்க செய்யலாம். டிஸ்பிளேல Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது. ஆக எந்த விதத்திலேயாவது வருகின்ற எட்டாம் தேதி நீங்க இறைசக்தியினுடைய அருளை பெற வேண்டும். அந்த அன்னைக்கு நான்கு மகா சக்திகள் சங்கமிக்கும் நாள், தவற விட்டுறாதீங்க. ஒரு தகவல், நாங்க ஒரு பூசு மஞ்சள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த பூசு மஞ்சளுக்கு பேர் என்ன தெரியுங்களா? வரலட்சுமி பூசு மஞ்சள். எல்லாம் வல்ல அன்னை லக்ஷ்மி தேவி பேரில் தான் இந்த பூசு மஞ்சள் நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ரொம்ப அற்புதமாக மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. பதினான்கு ஆயுர்வேத பொருட்களின் சங்கமம். பெண்களுடைய முகத்துக்கு பொலிவையும் அழகையும் தருவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக வசீகரத்தையும் தருது. அதே மாதிரி எந்த கெட்ட சக்தியும் பெண்களுக்கு அண்டாது. பெண் குழந்தைகள், கன்னி பெண்கள், புதியதாக திருமணமான பெண்கள், வயதான பெண்கள் என எல்லோருக்குமே ஒரு தெய்வ பாதுகாப்பை தரும். எந்த விதமான திருஷ்டி தோஷம் அண்டாது, எந்த விதமான பூத கணங்களும் அண்டாது. இந்த மஞ்சளை தினமும் நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த மஞ்சள் அற்புதமான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். வரலட்சுமி பூசு மஞ்சள் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆயுர்வேத எந்தவித ரசாயனமும் கலக்காத, எந்தவித நிறமூட்டி கலக்காத பூசு மஞ்சள் வேத மந்திரம் சொல்லி பூஜையில் வைத்து தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.